வணக்கம். இந்த கடல் பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம போட்டில் வந்து ice, தண்ணி இதெல்லாம் எல்லாத்தையுமே ஏற்றி ஏற்றி அதை எப்படி ஏற்றுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஐஸ் எடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த சாக்கெல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம அதிகமாக பார்த்தீங்கன்னா சிமெண்ட் மூட்டை வரும்ல, அந்த சாக்கு தான் இது வந்து. இது ஒரு சாக்கு 5 ரூபா 6 ரூபா அப்படிங்கிற மாதிரி விலைக்கு வந்து வாங்கி அதை அலசிட்டு தான் நம்ம வந்து ஐஸ் எடுத்து வைப்போம். இது ஏற்கனவே வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்த சாக்கு. அந்த சாக்கும் இப்போ எல்லாமே போட்டுக்கு உள்ளேருந்து நம்ம எல்லாம் எடுத்து எடுத்து வெளியே எடுக்கிறோம். ஏன்னா நம்ம முன்னாடியே வந்து நம்ம கடலுக்கு போயிட்டு கடைசியாக வந்து போட்டோம்ல, அப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து அது சுத்தமாக அலசியெல்லாம் வச்சுருந்தோம். அந்த சாக்கெலாம் வந்து நம்ம எடுக்கிறோம். இதை எடுத்துகிட்டு போய் தான் இதில் வந்து நம்ம ஐஸ் எடுத்துகிட்டு வருவோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போதைக்கு ஒரு 250 பிளாக் வந்து ஐஸ் நம்ம வந்து போட்டுக்கு நம்ம எடுக்க போகிறோம். இந்த போட்லேருந்து எல்லாத்தையுமே எப்படி வந்து நம்ம பிளான்ட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னா, டெம்போ இல்லைன்னா வந்து 407 வண்டி இருக்குல்ல, அந்த வண்டியில் தான் வந்து எடுத்துகிட்டு போவோம். இப்போ நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலம் வந்து வேலை பார்த்துருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா பெரிய வண்டியெல்லாம் பாலம் ஏறி இறங்க முடியாது. சின்ன டெம்போ தான் வரலாம். அதனால் பார்த்திங்கன்னா டெம்போவில் தான் நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா தண்ணியும் வந்து நம்ம வந்துருச்சு. இங்கே தண்ணி வந்துருச்சு. அதனால் போட்டுக்கு நம்ம வந்து தண்ணியை வச்சுக்கிட்டு இருக்கோம். இது எதுக்காக 2 can extra நம்ம மேலே வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு 3-4 நாள் வந்து நம்ம கடலுக்கு போகிறதுக்கு ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம போட்டுக்கு நம்ம வரக்கூடிய போட்டில் வந்து நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு தண்ணிலாம் தேவைப்படும். அந்த நேரங்களில் வந்து நம்ம உள்ளுக்குள்ள டேங்குக்குள்ளே இருக்கிற தண்ணியை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 கேன் தண்ணி பிடிச்சி வச்சுன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால 2 கேன் தண்ணி எக்ஸ்ட்ரா பிடிக்கிறோம். எல்லாத்தையுமே வந்து டெம்போவில் இப்போ வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. இதை ஏற்றிட்டு போயிட்டு தான் வந்து பிளானில் வந்து ஐஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கே போயிட்டு நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அங்கே போய் பார்க்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 250 பிளாக் அப்படின்னு சொன்னல, 250 பிளாக்னாக்கா இப்போ வந்து ஒரு பிளாக் ஐஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சாக்கு வந்து தாராளமாக 3 சாக்கில் பிடிக்கும். இல்லைன்னா 4 சாக்கு கூட பிடிக்கும். அந்த ஐஸ் நல்லா விளைஞ்சிருந்தது, நல்லா ஃபுல் ஃபார்மில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 சாக்கு கூட பிடிக்கும். அப்படின்னா எவ்வளோ சாக்கு நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். எதுக்காக இந்த சாக்கு பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த சீக்கிரம் வந்து ஐஸ் கரைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஐஸை வந்து அப்படி தூளாக உடச்சி பாக்ஸுக்குள்ளே கொட்டிடுவாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது. இப்போ பாருங்கள், அந்த வண்டியில் வந்து ஐஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. இந்த மாதிரி தான் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு அடுக்கி எடுத்துகிட்டு வருவாங்க. இன்னும் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வருவாங்க ஐஸு. அது மாதிரி அடுக்கி எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே அடிக்கிற மாதிரியே வச்சிடலாம். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம பிளானில் வந்து ஐஸ் எடுக்கிறாங்க. அந்த ட்ரேயை பாருங்கள். அந்த ட்ரேயில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60-70 லிட்டரு வந்து அந்த ட்ரே பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ட்ரேயை வந்து அந்த பெயிண்ட் அடிச்சிருக்கு பாருங்கள், அது வரைக்குமே அதை தாண்டியுமே ஐஸ் இருக்கும். அவ்வளோ ஐஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அது இல்லாமல் இது வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து எதுக்காக இந்த தண்ணியில் போகிறாங்க, இதுவுமே பார்த்தீங்கன்னா கூலிங்காக தான் அந்த தண்ணி இருக்கும். அந்த ட்ரேயில் வந்து அந்த ice வந்து ஒட்டிகிட்டு இருக்கும்ல, அதை வந்து லைட்டாக வந்து நம்ம ட்ரே தண்ணியில் போட்டோம் அப்படின்னா அந்த கூலிங் கொஞ்சம் குறைஞ்சி அந்த ice வந்து சீக்கிரம் வெளியே வர்றதுக்காக தான் அந்த வந்து தண்ணியில் இறக்குவாங்க. இறக்குன உடனே பார்த்தீங்கன்னா தூக்கி தட்டின உடனே அந்த உள்ளக்குள்ளே இருக்கிற அந்த ice வந்து பார் வந்து வெளியே வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ice பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபுல் ஃபார்மில் இருக்குது பார்த்தீங்கன்னா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பார் ice வந்து ஒரு 60 கிலோ 70 கிலோ இருக்கும். அங்கவே பார்த்தீங்கன்னா அப்பங்குள்ளவே உடச்சி அப்பங்குள்ளவே வந்து சாக்கில் உடனே உடனே போட்டுருவாங்க. அப்படி உடனே உடனே போடும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவுக்கு சீக்கிரம் கரையாது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா காற்று அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் மழை டைம்லலாம் அந்த ice எடுப்பாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கும். அந்த நேரமும் வந்து ice ஏற்றிட்டு வருவாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த வேலை உங்களுக்கு வந்து. ஏன்னா இங்கேருந்து நம்ம எல்லாத்தையும் கொண்டு போகணும், அங்கே போய் உடச்சி எல்லாத்தையும் அடுக்கி எல்லாத்தையும் அள்ளி வச்சு அப்புறம் வண்டியில் அடுக்கி வைக்கணும். அங்கேருந்து மறுபடியும் திரும்ப வந்து எடுத்து திரும்பவும் இங்கேருந்து களைச்சி ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கி அதுக்கு பிறகு திரும்பவும் வந்து போட்டு உள்ளே இறக்கி ஃபுல்லாகவே வந்து அடுக்கி வைக்கணும். அது சரிஞ்சு வராத அளவுக்கு அடுக்கி வைக்கணும். இப்போ வந்து நீங்கள் வீடியோ ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து இப்போ அந்த வீடியோவில் பார்க்கும்போது எப்படி வந்து அடுக்கி வச்சிருக்காங்களோ அது வந்து சரியவே சரியாது, அப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நமக்கு வந்து ice வந்துருச்சு. இப்போ இன்னும் எப்படி ஏற்றுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நமக்கு வந்து boat வந்து முதல் வரிசையில் இருக்குது. போட்டை வந்து ஃபஸ்ட்டு வரிசையில் நம்ம வச்சிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவே அடுக்கிடுவாங்க. இதுவே பார்த்திங்கன்னா 3 வருஷம் 4 வருஷம் நமக்கு தாண்டி boat இருக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து ஏற்றும் போது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு போட்டுக்கு 2 பேர் இல்லை 3 பேர் ஆள் தேவைப்படும். அப்படியே ஒரு 4 வருஷம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து 10 12 பேராவது தேவைப்படும். எப்போவுமே ஒரு 10 பேர்கிட்ட ஆள் இருப்பாங்க தான். இருந்தாலுமே பார்த்திங்கன்னா போட்டு தூரமாக இருக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஏன்னா அங்கேயும் கஷ்டப்பட்டு ஏற்றிட்டு வந்து இங்கேயும் கஷ்டப்படணும். அது இல்லாமல் வெயில் வேறு, வெயில் மழை எதுவுமே பார்க்க மாட்டாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா போட்டு தொழிலுக்கு கிளம்புது அப்படின்னா எந்த நேரமாக இருந்தாலும் கேப் விடாமல் வேலை பார்க்குறவங்க நம்ம பசங்க வேலை பார்ப்பாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 250 பிளாக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வண்டி வந்து ஒரு 3 வண்டி வந்து நம்ம வந்து ஏற்ற வேண்டியது இருக்குது. இப்போ 2 வண்டியில் நம்ம வந்து ice நமக்கு வந்து வந்திருக்கு. ஒரு வண்டி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு ஃபஸ்ட்டு வந்த வண்டியில் நம்ம ice ஏற்றிட்டு இருக்கோம். இந்த வண்டி போயிட்டு நமக்கு திரும்ப வந்து ice எடுக்கணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4 நாள் தான் இருக்குது. ஆமாம், 4 நாள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய போட்டு இங்கே வந்து ice எடுத்துகிட்டு இருக்காங்க. எனக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 10 பிளான்ட் தான் இருக்கும் ஊரில், நம்ம ஹார்பர் சுற்றிலுமே. அந்த 10 பிளான்ட்லையுமே பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து ice தினந்தோறும் ice எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கிட்டக்க வச்சு நம்ம ice எடுக்கிறோம் அப்படின்னா சில நேரம் வந்து ice ஃபுல் விளைச்சல் இருக்காது, ஓட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓட்டையாக அப்படின்னா சரியாக வந்து ஃபுல் ஃபார்மில் ஐஸு வராமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ice வந்து சீக்கிரமே கரைஞ்சிரும். இது வந்து நமக்கு 2வது வண்டி.
அதனால தான் பார்த்தீங்கன்னா, முன்கூட்டியே நம்ம எடுக்கும்போதே ஒரு 10 கட்டி 20 கட்டி எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் கரைஞ்சது போக மீதி ஐஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே நம்ம வந்து ஐஸ் எடுத்து வைக்கிறோம். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஸ்டோரேஜ்லாம் வந்து ஃபுல்லாக அடுக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 பக்கம் தடுப்புலையும் அடுக்குவாங்க. 2 பக்கம் தடுப்புலையும் அடுக்கிட்டு எக்ஸ்ட்ரா பக்கத்து தொட்டி இருக்குது பாருங்கள், அந்த தொட்டிலையுமே ஐஸ் அடுக்குவாங்க. ஏன்னா வந்து நம்ம 4 நாள் வந்து நமக்கு இன்னும் ஒரு 4 நாள் இருக்குல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவே நம்ம வந்து ஒரு 20 பாறை அளவுக்கு நம்ம வந்து எடுத்துருக்கோம். அந்த கட்டியும் சேர்த்து தான் அடுக்குவாங்க. எப்படி அடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அது இல்லாமல் இந்த 2 வண்டியும் அடுக்கிட்டு திரும்பவும் போய் ஐஸ் எடுக்க போனாங்க ப்ரோ. அது ரொம்ப ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இந்த ஐஸெல்லாம் அடுக்கி வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வண்டி வந்து 2 வண்டி அடுக்கணும் போது மணி 3 மணி ஆனிச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஐஸெல்லாம் அடுக்கி முடித்ததே வந்து கிட்டத்தட்ட 7, 7:30 மணி ஆயிடுச்சு இந்த ஐஸ் அடிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஐஸ் வந்ததே வந்து 7 மணிக்கு தான் வந்தது. அரை மணி நேரத்துலேயே அந்த ஒரு வண்டி ஐஸ் அடுக்கிட்டாங்க. இப்போ பாருங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லா ஐஸும் அடுக்கியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.